kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் MLA இன்று ஜூலை இரண்டில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் அடித்து துன்புறுத்தியதில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் என்ற இருபத்தி ஏழு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். இது ஒரு கொலை என்பதில் சந்தேகம் இல்லை என தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபது ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் தந்தை ஜெயராஜ், மகன் பென்னிக்ஸ் இருவரும் காவல்துறையினரின் தாக்குதலில் உயிரிழந்தனர். அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் லாக்அப் மர்ம மரணங்களுக்கு உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர்தான் பதில் சொல்ல வேண்டும் என கேள்வி எழுப்பியிருந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இப்போது திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையின் போது கொல்லப்பட்ட விவகாரத்தில் காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் தனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாதது போலவும் இதற்கு முழுக்க முழுக்க காவல்துறை மட்டுமே காரணம் என்பது போலவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி வருகிறார். அஜித்குமார் கொல்லப்பட்ட விவகாரத்தில் பல்வேறு சந்தேகங்கள் எழும்புகின்றன. நகையை திருடிவிட்டதாக அஜித்குமார் மீது ஒருவர் புகார் கொடுத்ததால் யார் அந்த புகார் கொடுத்த நபர்? ஒருவர் மீது திருட்டு புகார் வந்தால் வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பிறகு விசாரணையை தொடங்க வேண்டும், கைது செய்ய வேண்டும். ஆனால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமலேயே சட்டவிரோதமாக தனிப்படை அமைத்து அஜித்குமாரை அழைத்து சென்று அடித்து துன்புறுத்தியுள்ளனர். காவல்துறையினர் சட்டவிரோதமாக ஒரு தனிப்படை அமைக்கிறார்கள் என்றால், ஒருவரை அடித்து துன்புறுத்துகிறார்கள் என்றால் அதற்கு யாரோ ஓர் உயரதிகாரி உத்தரவிட்டிருக்க வேண்டும். அந்த உயரதிகாரி யார்? அந்த உயரதிகாரிக்கு உத்தரவிட்ட அரசியல் அதிகாரம் கொண்ட நபர் யார் என்று பல கேள்விகள் எழும்புகின்றன. திமுக ஆட்சியில் சர்வ அதிகாரமும் கொண்ட யாரோ ஒருவர் உத்தரவின் பேரில்தான் அஜித்குமாரை போலீசார் விசாரணை என்ற பெயரில் வற்புறுத்தி வருகின்றனர். மேலும் அஜித்குமாரை சட்டவிரோதமாக விசாரிக்க உத்தரவிட்ட அந்த அதிகார மையம் யார் என்பது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை சரியாக நிர்வாகம் செய்திருந்தால், சட்டப்படிதான் நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தால் காவல்துறையினர் இதுபோன்று செயல்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே காவல்துறையினர் சட்டப்படி செயல்படாமல் திமுக நிர்வாகிகளின் உத்தரவின்படி செயல்படுகிறார்கள் என்பது தொடர் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. அஜித்குமார் கொலையிலும் இது உறுதியாகி உள்ளது. அஜித்குமார் கொலைக்கு அரசியல் தலையீடு முக்கிய காரணமாக இருந்துள்ளது. எனவே இதற்கு காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுப்பேற்க வேண்டும். அவர் ஏதோ எதிர்க்கட்சித் தலைவரை போல காவல்துறைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல காவல்துறை மீது மட்டும் பழி போட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார். அதற்காக சில அமைச்சர்களை அனுப்பி அஜித்குமார் குடும்பத்துடன் பேசி ஒரு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார். நாடகங்களை அரங்கேற்றுவதில் திமுகவினர் கைதேர்ந்தவர்கள் என்பது தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். நாடகங்கள் நடத்திதான் அவர்கள் கட்சியை வளர்த்தார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். ஆனால் இனி எத்தனை நாடகங்கள் நடத்தினாலும் தமிழக மக்களை அவர்கள் ஏமாற்ற முடியாது.
திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலைக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் எந்த உயரத்தில் இருந்தாலும் அவர்களை கண்டறிந்து மக்களிடம் அம்பலப்படுத்த வேண்டும். சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வழங்க வேண்டும். இதுவே தமிழக மக்களின் எதிர்பார்ப்பு. இல்லையெனில் அதற்கான விலையை திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலினும் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது.